திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதத்த தத்த தந்த தானதத்த தத்த தந்த தானதத்த தத்த தந்த தனதான ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகிற்றருக்குள் ஒன்றும் அவராரன் ரூமரை பிரசித்தர் என்றும் மூடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமற் கோலமுத்தமிழ் பிரபந்த மாலருக்குரைத்த நந்த கோடி இச்சை செப்பி வம்பின் உழல் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முத்தி என்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தி அம்பிலோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே வாரி பொட்டழக்ர உஞ்சம் வீழ நெற்ற இற்றுறந்த வாகை மற்புய பிரசண்ட மயில் வீரா ஞால வட்டமுற்ற உண்டு நாகமெத்தை இற்று இன்ற நாரணர்கருட்சுரந்த மருகோனே நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூர பத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே.